டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இனிய இந்த காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கும் ஒரு சிறிய கதையை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அக்பர் சக்கர சக்கரவர்த்தி என்று சொல்லி உங்கள் எல்லோரும் நீங்கள் பலரும் கேள்விப்பட்டிருக்கிற ஒரு பெரிய மகா சக்கரவர்த்தி. அவனுடைய அரசவையிலே இருந்த ஒரு விகட ஒரு விகட விகடகவி போல இருந்தவன் பீர்பால் என்றவன். எதை எதை போல என்றால் தென்னாலிராமன் இருந்ததை போல, விக்ரமாதித்தருக்கு தென்னாலிராமன் இருந்ததை போல அக்பருக்கு விகடகவியாக இருந்தவன் இந்த பீர்பால். அவன் நகைச்சுவையாளன். அரசனை திருத்துவதற்காக சில நகைச்சுவைகளை செய்வான், சில குறும்புகளையும் செய்வான். அப்படி ஒரு முறை அவன் இருக்கின்ற போது ஒரு நாள் இவனுடைய செயற்பாடுகளை பார்த்து, இவனுடைய குளறுபடிகளை பார்த்து, இவன் இவன் கெட்டது செய்ய மாட்டான், நல்லதுக்காக. இப்ப நாரதர் என்ன மாதிரி தமிழ் இலக்கியங்களை இருக்கிற நாரதர் நல்லது விளைவதற்காக தீமைகளை உண்டாக்கி விடுகிறாரோ அது மாதிரி இந்த பீர்பாலும் அப்படி சில விஷயங்களை உண்டாக்கி விடுவான். இதை ஒரு முறை காண சகிக்காத அக்பர், தனக்கு இவன் இவன் அவமானப்படுத்துகிறான் போல இருக்கிறது என்று கதை கொண்ட அக்பர் பீர்பால் இந்த கன்னத்திலே ஓங்கி ஒரு அறை விட்டார். பீர்பால் என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த அறையை தான் பெற்றுக்கொண்டு உடனடியாக பக்கத்தில் நின்ற சேவகனுடைய கன்னத்திலே தான் அவன் ஒரு அறை விட்டான். அதை பார்த்து கொண்டிருந்த அந்த சேவகன் என்ன செய்தார் என்றால், பீர்பாலை எதிர்த்து கதைக்க முடியாத அவன் அக்பற்றி ஆள். ஆகவே அவன் தனக்கு கீழே உள்ள இன்னொரு சேவகனுக்கு அந்த அறையை கொடுத்தான். அப்படியே அந்த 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 சேவகன் என்ன செய்தார் சொன்னால், தன் மேல் சேவகன் தனக்கு செய்து விட்டான், தான் செய்ய முடியாது. ஆகவே மக்கள் அங்கே இருந்த ஊர் மக்களுக்கு, அங்கே அங்கே அரண்மனைக்கு வந்தவர்களுக்கு அந்த அறையை கொடுக்க கொடுத்தார் கொடுத்தான் அவன். ஒவ்வொருத்தரும் இந்த அறை மாறி அறை மாறி ஒருவருடைய கன்னத்திலே அறைகின்ற அந்த செயல் ஒருவர் மாறி ஒருவராக நாடெங்கும் பரவுது. அரசன் பீர்பாலுக்கு கொடுத்த அடி நாடெங்கும் பரவுது. இப்போ உதாரணமாக எங்களை என்னத்தில் திருவாடூர் புராணத்தில் இறைவனுக்கு பாண்டியராக அரிமர்த்தன பாண்டியன் பிரம்புனாலே அடித்த அடி உலகெங்கும் எல்ல பட்டது என்று கூறுகிறார்கள். அதை போல இங்கே அக்பர் பீர்பாலுக்கு கன்னத்திலே அடித்த அந்த அடி அறை உலகெங்கும் பரவி வருகிறது, அந்த ஊரெங்கும் பரவி வருகிறது. வந்து கடைசியா எங்க போகுதுன்னு சொன்னால், அக்பருடைய மனைவியினுடைய தோழிக்கு அந்த அறை விழுகிறது. அந்த அறையை தாங்கி சென்ற அந்த அக்பருடைய மனைவியாகிய தோழி என்ன செய்கிறாள் என்று சொன்னால், தன்னுடைய ராணியாக இருக்கின்ற அக்பருடைய மனைவிக்கு அதை கொடுக்கிறாள், பரிமாறுகிறாள். அந்த அறையை அவளுக்கு அவளுடைய கன்னத்திலே அறந்து விடுகிறாள்.
அவளும் இப்படி எல்லா இடம் தான் செய்யணும், நானும் செய்து கொண்டு வரேன்னு சொல்லி அவள் சமாதானம் சொல்வாள். ராணிக்கு சாதாரண ஒரு தோழியா இருக்கிறவள் அரைகிறன்னா சின்ன வேலையே இல்லை. அப்ப ஏன் இப்படி அரைஞ்சான்னு கேட்க, எல்லாரும் இப்படி மாறி மாறி ஒருத்தர் மாறி ஒருத்தர் மாறி அரைஞ்சு கொண்டு வருகிறார்கள், நானும் உங்கள் நீங்களாம் இருந்தீர்கள், உங்களுக்கு அரைந்து விட்டேன் என்று சொன்னாள். அப்ப இவள் இப்ப வேண்டிக் கொண்டது கடைசியா இப்ப வேண்டிக் கொண்டது யாருன்னு சொன்னால் அரசனுடைய மனைவி, அந்த அந்த பிரதேக்க அரசனுடைய மனைவியாகிய மகாராணி. அந்த புறத்துக்கு இப்ப மகாராஜாவாகிய அக்பர் வருகிறார். அக்பர் வந்தோடனே பலார் என்று ஒரு அறை அவருடைய மனைவி கன்னத்தில் கொடுத்தார். திடுக்கிட்டு போறார் அக்பர். என்ன நடந்தது, ஏன் என்று எனக்கு அறைகிறாய், இவ்வாறு செய்கிறாய், நீ என்னுடைய மனைவி அல்லவா, என்னோடு சேர்ந்து வாழ வேண்டியவள் அல்லவா, இப்படி செய்யலாமா என்று கேட்டதுக்கு அவள் சொன்னாள், இந்த அறை ஊரெல்லாம் பரவி கடைசியா எந்த கையில வந்து நிற்குது, எனக்கு கிடைச்சால் நீங்கள் தான், உங்களுக்கு அறைந்தேன் என்று. இதுல பாருங்கோ, என்னென்னு சொன்னால் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று ஒரு கூற்று இருக்கிறது. முற்பகலிலே நாங்கள் ஒரு வினையை விதைத்தால் அந்த வினை பிற்பகல் விளையும். அது பிற்பகல் விளையும் என்ற பொருள் பிற்பகல் அதனுடைய பலாபலனை நான் அனுபவிக்க வேண்டி வரும். பாவகாரியங்களும் அது அப்படி போதான். மனம், வாக்கு, காயம் மூன்றினாலே நாங்கள் பாவங்கள் நிறைய செய்வோம். மனத்தினாலே கெட்டதை நினைக்கிறது கூட பாவம்தான். வாக்கினாலே மற்றவர்களை இம்சப்படுத்துவது கூட பாவம்தான். உடம்பினாலே தவறுகளை செய்வது மிகப்பெரிய பாவம். இப்ப இங்க சட்டங்கள் எப்படி இருக்கின்றன? உடம்பினாலே செய்கின்ற பாவங்களுக்கு தான் இங்கே தண்டனை உண்டு. மனத்தினால் நினைக்கிற பாவத்துக்கு எனக்கு ஒரு தண்டனை தர முடியாது. நான் யாரையும் யாரையும் பொருளை திருட யோசிக்கலாம், அல்லது வேறு வேறு தவறான விஷயங்களை யோசிக்கலாம். ஆனால் அதுக்கு தண்டனை கிடையாது, தண்டனை செய்ய முடியாது. ஆனால் எங்களுடைய மதத்தின் அடிப்படையிலே அல்லது தர்மவான்கள் அறத்தின் அடிப்படையிலே மனத்திலே நினைக்கிற பாவங்களுக்கு கூட எங்களுக்கு தண்டனை உண்டு என்று சொல்லுகிறார்கள். கனவாக வந்து எங்களுக்கு சில தண்டனைகள் கிடைக்கின்றது. கனவிலே அருண்டு பயந்து கத்துகிறோமே, அதெல்லாம் நாங்கள் மனத்தினாலே செய்த பாவத்துக்கான தண்டனை என்று கூறுகிறார்கள். அப்ப முற்பகல்லே அரசன் எங்கேயோ அறைந்த ஒரு அறை, பீர்பாலுக்கு அறைந்த அறை நாட்டை சுற்றி வந்து கடைசியாக அவனுடைய கன்னத்திலேயே விழ விழுந்தது. ஆகவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்ற அறக்கருத்து இந்த கதை மூலமாக உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.